ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓங்காரக்குடில் தொண்டர்கள், அன்பர்கள், உலக மக்கள் அனைவரும் முருகப்பெருமானின் நூலை படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான நூல். முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தருமத்தின் காவலனே அரங்கா, தவபலம் மிக்க ஞான தேசிகா, கருமத்தை போக்கி உலகோருக்கு கலியுகத்தில் அழியாமை தர வந்த குருராஜா, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி வரங்களாக மக்களிடை தீட்சை வழி அருளி வையகத்தில் அவர்களும் ஞானிகளாக ஆகவே அற்புதத்தை நடத்துகின்ற அவதார ஞான தேசிகனே உந்தனுக்கு உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் உலகத்தில் சக்தி கூட ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூணாம் நாள், எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. சிந்தைப்பட தொடர்ந்து வழங்கிடுவேன் செப்பிட அரங்கனுக்கு நித்தம் நித்தம் ஆற்றல் கூட்டி ஆறுமுகன் யான் அற்புதமாக பிரம்ம வேளையில் மகா சக்திகள் வழங்கி வருகின்றேன். வருகவே அரங்கன் உண்ணும் அமுது அனைத்து வகையும் ஆற்றலாக அருள் புரிகின்றேன். வரமென அரங்கனின் நாம ஜபம் வையகத்தில் எங்கு எப்பொழுதும் முழங்கி வருகின்றதோ அங்கு அப்பொழுதெல்லாம் ஆறுமுகன் யான் ஆற்றலாக வெளிப்பட்டு அற்புதம் நடத்துகின்றேன். சூட்சமம் பட அரங்கமகான் நாம ஜபம் சுத்த நெறியோடு அன்னதானத்தை கையில் எடுத்து செய்பவர்கள் அனைவருக்கும் ஆறுமுகன் என் காட்சி உண்டு உண்டு. உண்டான தர்ம வேத உயர்வான சுத்த சைவ நெறி சித்திமிகு ஞானிகள் பூஜை சிறப்பு தருகின்ற அரங்கனின் மேற்பார்வை பார்வை கொண்டு வாராந்திர வழிபாடு பழுதின்றி அரங்கன் திருவடி பற்றி சரணாதி சரணாகதி கொண்ட யாவருக்கும் இந்த பிறவியில் பிறவா பேறு உறுதி உறுதி. ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.